ஆனா அமைச்சர் பொன்முடி மேல வந்து சேற்றை வாரி அடிச்சிட்டாங்க, இது எப்படி நான் பாக்குறீங்க?
மக்கள் வந்து கரெக்டான பலனை கொடு திருப்பி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தார், ஓசி சோறு, ஓ சாரி ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு மக்களை வந்து இழிவுபடுத்தி பேசியிருந்தார். அதே மாதிரி மக்கள் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு தேவையான உணவு, உடை எதுவுமே வந்து கரெக்டான நேரத்தில் போய் சேரலைங்க. எல்லாமே வந்து எதுவுமே இருப்பிடத்தெல்லாம் விட்டுட்டு எல்லாம் தெருவில் ரோட்டில் நின்றுட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை தாங்க இன்னைக்கு இன்றைக்கி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கொந்தளிச்சு போய் கரெக்டான நேரத்துக்கு அந்த உணவு கூட கிடைக்கலையே, அந்த அளவுக்கு நம்ம அதிகாரிகள் நம்மளை வச்சுருக்காங்களே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கொந்தளிச்சு அந்த சேரை வந்து வீசியிருக்காங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். பொதுவாக மக்களோட கருத்தும் அப்படி தாங்க இருக்குது.
அது எ- எதனா எதனால நினைக்கிறீங்கண்ணா?
அது கோபமாக சொல்லாங்களா இல்லை இப்போ கொஞ்சம் தன்மையாக சொல்லலாங்களா?
நீங்க உங்களுடைய கருத்து நீங்க எப்படி?
கோபத்தில் தான் நான் சொல்கிறேங்க. அடித்தது வந்து அடித்ததோடு விட்டு விட விட்டுட்டு கொடுக்காதுங்க. அவர் பிடிச்சி கட்டி வச்சுக்கிறது ரொம்ப இதாக தான் நான் நினைக்கிறேன்.
ஏன் ஏன் மக்கள் இந்த செயலை செஞ்சாங்க?
அந்த அளவுக்கு மக்கள் கொதிப்பில் இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த ஆட்சி வந்து அந்த மாதிரி கொடூரமான ஆட்சி. சேத்த வாரி மட்டும் அடிக்கக்கூடாது, நரகளை கொண்டு அடிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். என்னோடய கருத்து அது. சரிங்களா?
மக்கள் அவ்வளோ கோ கோவத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவன் மக்கள் கோபத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்பிக்கையில் ஓட்டு போட்டாங்க, நல்லது செய்வாங்கன்னு நம்பிக்கையில் ஓட்டு போட்டாங்க. இது அவங்க வந்து அவங்க சம்பாத்தியம் பண்ணுறதுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் வந்து என்ன சொல்லணும்னு தெரியல மக்களுக்கு. அது அந்த அளவுக்கு கொதிப்பில் போய் தான் அந்த சேத்தாரி அடிச்சிருக்காங்க. இன்னும் அடுத்து நரகளை கொண்டு அடிப்பாங்க.
நிறைவாக சொல்லணுன்னாக்கா பொன்முடி மேலே வந்து சேற்றுவாரியாக அது வந்து இறக்க வேண்டிய ஆள் தான். ஏன் அப்படின்னா முன்னாடியே இந்த செம்மண் கடத்தலிருந்து அதுலேயே ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து திரும்ப வழக்கு அவர் மேலே பாஞ்சு வழக்கில் இருந்து திரும்ப தப்பித்துக்கு தப்பிக்கிறதுக்காக நீதிமன்றம் போய் மறுபடியும் மேல்முறையீடு செய்து மறுபடியும் தப்பிச்சு வந்து மறுபடியும் மக்கள்கிட்ட போய் எந்த முகத்தை வச்சுட்டு அவர் நிற்பார்? அதோடு மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குறோங்கிற பேரில் போயிட்டு எதையுமே செய்ய முடியல. அதை கெட்டுப்போன உணவுகளை கொடுத்து மக்கள் அந்த சாப்பாடெல்லாம் கொண்டு போய் தூர வீசி மக்கள் மிகவும் ரொம்ப வயித்தெரிச்சல ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த நாலாயிரம் கோடி ரூபா வந்து செலவு பண்ணி இந்த மழைநீர் வடிகால் வாரியம் அமைக்கிறேன்னு சொல்லி கடைசியில் என்ன செஞ்சாங்க? நாலாயிரம் கோடி வந்து அவங்க வந்து ஆட்டையை போட்டது தான்.
இல்லைங்க, இது மக்கள் வந்து ஒரு எதிர்ப்பாக தான் தெரியுது பார்க்கும்போது. அதாவது என்ன தான் வந்து சட்டத்திட்டங்கள் வந்து டிஎம்கே வந்து போய் செஞ்சாலும் ஒரு எதிர்ப்பாக தான் தெரியுது பார்த்தா. ஏன்னா அது அப்படி செய்யக்கூடாது, அது ஒரு தரம் தாழ்ந்த செயல் தான், அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. அப்படி செய்யக்கூடாது, தப்பு. அப்படி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா மக்கள் அவங்க மேலே வெறுப்பாக இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
அதான் மக்கள் வெறுப்பு தானுங்க. என்னங்க?
வெறுப்பா இருக்கிறாங்கன்றீங்களா?
ஆமாங்க, அவங்க மேலே வெறுப்பு தானுங்க.
முழுக்க முழுக்க மக்களோட எதிர்ப்பு தானே தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மக்கள் முக்கியமாக ரெண்டு செயல் இறங்க வேண்டியது இருக்குது. ஒன்று மாற்று அரசியல், இன்னொன்று வந்து மக்க தக்க பதிலடி கொடுக்கணுன்னு. அதில் ஒன்று செஞ்சுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்று அரசியல் கொடுப்பாங்க. எங்கள் அண்ணன் தலைமையில் நான் ஆட்சி நடக்குன்னு நான் நம்புகிறேன்.
எப்பயுமே ஒரு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அது தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பாக பொன்முடி மேலே இன்றைக்கி சேர்த்து இறைச்சிருக்காங்க ஒரு அமைச்சர் மேலே. இது முதலமைச்சர் மேலே இறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை பேர்த்து மேலேயும் இறைக்கிறதுக்கு ஒரு முன்மாதிரி தான் இந்த சேற்றை இறைக்கிற நிகழ்வாக நாங்கள் பார்க்குறோம்.
மக்கள் செய்தது வெ- எதனால நினைக்கிறீங்க? எது- வெறுப்பு உணர்ச்சியா?
வெறுப்பு தான், வெறுப்பு தான் எல்லாமே. நாங்கள் எந்த இடத்துலையுமே தண்ணி இல்லை, எல்லாம் வடிகால் வாரியம் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி எதுவும் வெறும் செயல் பேச்சு அரசியலில் தான் இருக்க ஒழிய செயல் அரசியல் இல்லை. அதை தான் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லிகிட்டே தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். இது மக்கள் இப்போ உணர்றாங்க. அந்த எதிர்ப்பை இப்போ மொல்ல மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அது தீவிரமாக போகும்.
ஐயா, பொன்மு பொன் பொன்முடி மீது வந்து செருப்பை வாரி சேத்தை வாரி அடிச்சிட்டாங்க பொன்முடி மீது. இது எப்படி ஐயா பாக்குறீங்க?
நான் தான் அதை அவர்கிட்ட சொன்னதே தான். இப்போ அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, சேத்த வாரி அடித்ததில் வந்து கட்சி உங்களை தான் ஆளுது. அப்போ அப்படின்னும்போது நீங்கள் உங்கள் அரசாங்கம் இருக்கும்போது எப்படி அவ போய் மலை மேலே வீட்டில் வேட்டை கட்டினான்? உங்கள் வனத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? அப்போ நீங்கள் அதெல்லாம் கவனக்குறைவாக இருந்துட்டு இப்போ நீங்கள் விட்டுட்டீங்க. அப்போ அந்த கல்லை வந்து நீங்கள் செத்த பிறகு நீங்கள் போய் அங்கே அழுது என்ன பண்ண போகிறீங்க? அதை முன்னாடியே தடுக்கணும். அதுதான் ஒரு அரசாங்கம். அப்போ விட்டுட்டு போய் செத்த பிறகு நீ போய் அழுதுட்டு வந்ததா அது அந்த கண்ணீர் போய் அவங்கள காப்பாற்றுமா? அதனால் அந்த அது வந்து தப்பு தாங்க.
அறுபது ஆண்டு அறு
ஆனால் அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க அரசு செஞ்சது தப்பு தான். ஆனால் அவங்க சேர்த்து வரி அடித்தது தப்பு கிடையாது. மக்கள் சேர்த்து வரி அடித்தது தப்பு கிடையாது. ஏன்னா அவன் ஆதங்கத்தை அவன் தெரிவிக்கிறான்.
அவங்க அவங்க கொதி கொதிநிலையில் இருக்காங்க. மக்களுடைய கொதிநிலை உண்மைதானே? அது உண்மைதானே? அது எல்லாரும் பார்க்குறோமில்ல.
அதாவது காசு கொடுத்து ஓட்டு வாங்குற வரைக்கும் க மக்கள் வந்து ஓட்டு போட்டுடுறாங்க, வாக்கு செலுத்திடுறாங்க. இவன் வாழ்க்கை சிரிப்பாக சிரிக்குது. யாரு? மக்கள் வாழ்க்கை. காசு கொடுத்து ஓட்டு வாங்கின மாதிரி அவன் போஸ்டரில் சிரிப்பாக சிரிக்கிறான். நம்மளை பார்த்து போஸ்டர் அடித்து வைக்கிறான்னு பாருங்க, பூரா சிரிப்பு. அதுக்கு ஒரு பாட்டை எழுதி வச்சிருக்கேன்.
மக்களுடைய கண்ணீர் உண்மைதானே?
அவன் அடிச்சதுல அவன் கண்ணீரில் தான் அவன் அடித்தான். ஒன்றும் நீ ஒன்றும் சும்மா வந்து அடிக்கல இல்லை. நீ அங்கே வந்து நீ வந்தது வந்து உங்கள் ஆட்சியில் நடக்கிறதுனால உங்களை அடிக்கிறான். இதே நீங்கள் உங்கள் ஆட்சி இல்லாமல் வந்தீங்கன்னா உன்னை கண்டிப்பாக ஒன்று அடிச்சிருக்க மாட்டான். அதுக்கு வந்து வனத்துறை போய் இவங்க அரசாங்கம் தான் காரணம். அதனால் அடித்ததில் தப்பு இல்லை.
அறுபது ஆண்டு காலத்தினுடைய உங்களுடைய தோல்வி தான் இந்த மக்களுடைய உயிர் சேதம், வேற ஒன்றும் இல்லை. அறுபது ஆண்டு அறுபது அறுபத்தஞ்சு ஆண்டு காலம் உங்கள் ஆட்சிக்கு தான் மக்களுடைய உயிர் சேதம், பொருள் சேதம், இத்தனை சேதத்துக்கு காரணம் ஆரம்பத்துலேருந்தே ஆரம்பத்துலேருந்தே வாக்குக்காக வாக்குக்காக வாக்குக்காகவே ஒவ்வொன்றையும் உருவாக்கி உருவாக்கி எந்த கட்டமைப்பும் இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் கொண்டு போய் மக்களை கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க? மக்களை கொண்டு போய் எல்லாமே நீர்நிலையில் இடத்த கொடுத்து இந்தா இரநூறு வீடு உனக்கு கட்டி கொடுத்துருக்கேன், நீ எனக்கு வாக்கு செலுத்து இப்படின்னு சொல்லி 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 திருப்பூர்லெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நீர்நிலையில் தான் பூராத்துக்குமே இடம் கொடுத்துருக்காங்க.
இப்போ
இடம் கொடுத்தது யார்? நீங்கள். மின் மின் வாரியத்துக்கு இது ஒப்புதல் கொடுத்தது யார்? நீங்கள். எல்லாமே செஞ்சது நீங்கள். எதுக்கு? வாக்குக்காக. வாக்கை போட்டு வாக்கை வாங்கிட்டு நீங்கள் அரசுக்கு மேலே உட்காந்துக்கிறீங்க.
இயற்கை பேரிடர்வானா மக்கள் தான் அழியிறாங்க, நீங்கள் அழியிறது இல்லையே. நீங்கள் நல்லா வளர்ந்துட்டு தான் இருக்கிறீங்க. உங்கள் உங்கள் குடும்ப வளர்ச்சி உங்கள் வளர்ச்சியில் எந்த பாதிப்பும் இல்லையே. மக்கள் மக்களுடைய பாதிப்பு தானே. மக்கள் மக்கள் நாங்கள் நாங்கள் மக்களாக இருக்கிறனால தானே எங்களுக்கு இந்த ஆதங்கம் வருது. நாங்கள் வந்து இப்போ ஆட்சியிலேயோ நாங்கள் அதிகாரத்திலேயோ வரல. அதனால தான் எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எங்கள் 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 மக்களோட மக்களாக நாங்கள் இருக்கிறனால தான் எங்களுக்கு இந்த ஆதங்கம் வெளி வருது, வெளிக்காட்ட முடியுது. அதனால் இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச தப்பு எப்படியோ இனி இதை மாத்திரக்கு ஒரு காலம் பிறப்பிக்கும், இயற்கை வந்து பிரசவிக்கும். அந்த பிறப்பிசு தான் செந்தமிழ் சீமானுங்கிற ஒரு மனிதன் வர்றாரு.
சீமான்
நாங்கள் இதை சரி செய்வோம்.
நன்றி.
ஆமாம்.
ஆனால் பொன்முடி மீது மக்கள் சேற்றை வாரி அடிச்சிட்டாங்க, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நான்காண்டு திராவிட மாடலுடைய சாட்சி தான் இது. இது அமைச்சருக்கு அமைச்சர் ஓசி பஸ்ன்னு சொன்னார்ல எல்லாத்தையும், அதுக்கு மக்கள் திருப்பி அவங்களுக்கு உண்டான ரியாக்ஷன்.
அதான் அவங்க முதல்ல சொன்னது பூரா டுபாக்கு ஒரு பொய். அந்த பொய்க்கு உண்டான பரிகாரம் இந்த பரிசு பரிசு தான் இந்த சேற்றுவாரி அடிக்கிறது. இது எல்லாமே மக்களுக்கு வந்து கஷ்டம் வரும்போது யாரும் தெரியுது. ஆனால் மக்களுக்கு உண்டான குறை என்ன தெரியுங்களா? அந்த தேர்தல் நேரத்தில் வரும்போது பணத்தை பார்த்தோன்னே அத்தனையும் மறந்துட்டு அவங்க பண்ண அத்தனை துரோகமும் அத்தனை ஈன செயல்கள் அத்தனை இழி செயல்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா பார்த்து ஓட்டு போடுறாங்க. அது அப்போதைக்கு நல்லா இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது மழையில கீது மாட்டிட்டு சுனாமியில் மாட்டிட்டு முழிக்கும் போது தான் தெரியும் நம்ம ஏன்டா ஓட்டு போட்டோன்னு. அந்த ஒரு ஒரு ரெண்டு அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாள் வந்து மக்கள் கவனமாக இருக்கணும், எதுக்கும் மயங்கக்கூடாது. இந்த அஞ்சு வருஷத்தில் அந்த முப்பது நாள் தவிர மீதி நாட்களில் பண்ணாத நல்ல வேலைகளை வந்து இனிமேல் அந்த முப்பது நாளில் பண்ண போகிறாங்க. அதை யோசிக்கிறதில்ல மக்கள், அதை யோசிக்கணும், அவ்வளோதான்.
நன்றிங்க.
இப்போ மக்கள் வந்து ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. எதுக்கு அப்படியே எதுக்கு தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னா, மக்கள் நல்வாழ்வுக்கு வந்து உறுதி செய்யணும், மக்களோட மக்களாக நின்று களத்தில் நின்று வேலை செய்யணும், அப்புறம் வருங்கால சந்ததியினருக்கான சமூக நலத்திட்டங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறனால தான் புதுசாக ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுக்காங்க. அப்படிப்பட்ட அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் வந்து மக்கள் எல்லாம் இழந்து நின்று இடர் ச தேசிய இடர்பாடுகள் மாதிரி இருக்கிற ஒரு பெரிய வெள்ளத்தில் தத்தளிச்சுட்டு இருக்கும் பொழுது காரை விட்டு இறங்காமையே ஒரு மேதாவித்தனமாக ஒரு பண்ணையார்த்தனமாக இருந்ததுனால மக்களோட கோபம் வந்து அவர் மேலே திரும்பி இருக்குது. அதுக்கும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே அவர் வந்து பெண்களை வந்து ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு வந்து ஒரு கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சொல்லியிருக்கிறாரு. மக்களை வந்து ஒரு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களை வந்து இப்படி கேவலப்படுத்தி சொல்லும்போது அது கொந்தளிப்பு வந்து நியாயமானது தான். இருந்தாலும் வன்முறையில் இறங்குறது ஒருபோதும் நமக்கு வந்து அது வந்து உடன்பாடு இல்லையே இல்லைங்கிறதுனால இருந்தாலும் கூட மக்களோட கொந்தளிப்பு இந்த அளவுக்கு நடந்திருக்கிறது. அது வந்து அது நடந்தே தீரும், வேறு வழி இல்லை.
என்னென்னா அவர் ஏற்கனவே மக்களை வந்து தரக்குறைவாக பேசியிருந்தார். பார்த்தோன்னே மக்கள் பொங்கிட்டாங்களாட்டுருக்குது. அந்த மாதிரி ஏதாவது மக்கள் புரட்சி வந்துனா தான் ஆகும். இவங்க பேசுறதெல்லாம் அடங்குவாங்க. இது சரியானது தான்.
மக்கள் ஆட்சி சரின்றீங்க.
மக்கள் ஏன்னா மக்கள் சேர்த்த மாதிரி அடிச்சு ச சரிதானுங்க. ஏன்னா அந்த கோவத்தை அவங்க எப்படி காட்டுவாங்க?
நன்றிங்க.
அப்படி தானே காட்டுவாங்க.
அவர் ஓசினார்ல.
ஆமாம், மக்கள் எல்லாம் ஓசி பஸ்ஸு அதுன்னு கேவலமாக பேசினார். இன்றைக்கி மக்கள் கிளர்ச்சி அடைஞ்சு ஒரு புரட்சிகரமாக மிரட்டி வைக்கிறாங்க, ஒடியான்ட்டாங்க, பாதுகாப்போடு இப்போ ஒடியான்ட்டாங்க. அது வரவேற்கத்தக்கது தான்.
நன்றிண்ணா.
மற்றோட வன்முறை இல்லைல்ல, நல்ல விஷயம் தான்.
நன்றி நன்றி
ஜனநாயக முறைப்படி தான் பண்ணிக்கிறாங்க.
நன்றி.
மக்கள் ரொம்ப வெறுப்பாக இருக்காங்க. அரசு தான் வந்து கவனமாக பார்த்து மக்களுக்கு உதவி செய்யணும். நல்லா செஞ்சால் நல்லாயிருக்கும்.
எதனால அடிச்சாங்கன்னு நினைச்சிருப்பீங்க?
பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் கோவமாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். அது மக் மக்களுக்கு ஒன்று நிதியோ இல்லையோ நிவாரணமாக கொடுத்தா அவங்க கொஞ்சம் அமைதியாயிடுவாங்க.
ஆனா அமைச்சர் பொன்முடி மேல வந்து மக்கள் சேற்ற வாரி அடிச்சிட்டாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இது வந்து ரொம்ப காலதாமதமாக அரைச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த ஓசி பஸ்ஸுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அன்னைக்கே செய்ய வேண்டியது. இது ரொம்ப காலதாமதம்.
மக்கள் எதனால அடிச்சு, திராவிட ஆட்சி நல்லா செஞ்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை மீறி மக்கள் அடிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க ஆமாங்க. இப்போது திராவிட ஆட்சி நல்லா செயல்படுதுன்னு யார் சொல்கிறாங்க? ஆட்சியாளர் சொல்கிறாங்க, மக்கள் சொல்லலையே. அப்போ மக்கள் மத்தியில் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும் இல்லைங்க. மக்கள் மத்தியில் திராவிட ஆட்சி எப்படி இருக்குங்கிறது இந்த சம்பவம் தான். சேத்த வாத்தி அவங்க சேத்த வாரி முதல்ல அரைச்சாங்க, ரெண்டாவது இவங்க அரைக்கிறாங்க, மக்கள் அரைக்கிறாங்க.
நன்றிண்ணா.
இது பொன்முடி மீது சேற்றவாரி இறைக்கலைங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியின் மீது சேற்றவாரி இறைச்சிருக்காங்க இந்த மக்கள். விரைவில் இந்த ஆட்சியையும் இதே மாதிரி சேற்றவாரி இறைச்சி இந்த ஆட்சி கீழே இறக்குவாங்க. நன்றி.
மக்கள் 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 கொந்தளிப்பாரு. திராவிட மாடல் ஆட்சியில வந்து நல்லா எல்லாமே நல்லா மக்களுக்கு செஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல இதை சேர்த்த வரி அடிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
சரி, செஞ் செஞ்சதுனால தான் சேத்து வாரி அரைச்சிருக்காங்க. நல்லா செஞ்சுட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க மக்களை.